புகழ்பெற்ற சுவிசேஷகர் ஒருவர் நடத்திய கூட்டத்திற்கு தகப்பனும் மகனும் சென்றிருந்தார்கள். லட்சக்கணக்கில் மக்கள் கூடியிருந்தனர். தேவ மனிதன் மூலம் தேவன் வல்லமையான செய்தியை கொடுத்தார். கூட்டம் முடிந்ததும் அனைவரும் சந்தோஷத்துடன் கலைந்து சென்றனர். ஆனால் அந்த மகன் மட்டும் துக்கத்தோடே தலையை தொங்க போட்டு கொண்டு நடந்து சென்றான். இதை பார்த்து அவனுடைய தகப்பன் காருக்குள் சென்றதும், மகனே, உனக்கு என்ன நடந்தது? ஏன் சோகத்துடன் தலை குனிந்து கொண்டு வருகிறாய் என்று கேட்டார். அதற்குள்ளாக அவனுக்கு கன்னங்களில் கண்ணீர் வடிய ஆரம்பித்தது. அப்பா, எனக்கு ஏன் அவரைப் போல பிரசங்கம் பண்ண தெரியவில்லை? வந்திருந்த ஜனக்கூட்டம் எவ்வாறு உணர்வடைந்து அசைக்கப்பட்டார்கள் பார்த்தீர்களா? நான் பிரசங்கம் செய்தால் இப்படி லட்சக்கணக்கில் ஜனங்கள் கூடுவார்களா என்று வருத்தத்துடன் கேட்டான். விவசாய பண்ணைகளில் வளர்ந்த அவனுடைய தந்தை மகனை பார்த்து, மகனே, நீ ஒரு ஆப்பிளைப் போல இருக்கலாம், அவர் ஒரு ஆரஞ்சு பழமாக இருக்கலாம். ஆனால் ஆப்பிள் மற்றும் ஆரஞ்சை சாப்பிட்ட இருவருக்குமே அந்த நல்ல நாளில் நல்ல ஊட்டச்சத்து உடலில் சேர்ந்திருக்கத்தான் செய்யும் என்றார். தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். இவ்வுலகில் நாம் ஒரு தனிப்பிறவி. நாம் நாமாக இருக்க பிறந்தவர்கள். அடுத்தவர்களைப் போல நான் இல்லையே என நினைத்தால் தேவன் நமக்கு தந்த ஆசீர்வாதங்கள் மறைக்கப்பட்டு போய் சோகம் மாத்திரமே மிஞ்சியிருக்கும். அடுத்தவர்களை நம்மோடு ஒப்பிட்டு அவர்களைப் போல நாம் இருக்க வேண்டும் என்று முயற்சித்தால் தேவன் நமக்கென்று நியமித்த வேலையை நாம் செய்யவே முடியாது. சவுலை தேவன் அழைத்து அவனை ராஜாவாக்கி இருந்தும் அவன் மனம் அதில் மகிழ்ச்சி அடைய முடியவில்லை. தன்னை விட தாவீது பெரியவனாகி கொண்டு வந்ததை சவுலுக்கு பொறுக்க முடியவில்லை. தன்னை விட தாவீதை அனைவரும் புகழ்ந்ததை சகிக்க முடியவில்லை. தாவீதைப் போல தனக்கும் புகழ் கிடைக்க வேண்டும் அல்லது தாவீதை கொன்றுவிட வேண்டும் என்று சவுல் நினைத்ததால் தன் சந்தோஷத்தை இழந்தான். அரண்மனையில் கட்டிலில் மெத்தையில் தூங்கி இளைப்பாற வேண்டிய சவுல் நிம்மதியை இழந்து தாவீதை தேடப்போன இடங்களில் காடுகளிலும் வனாந்தரத்திலும் கெபியிலும் ராத்தங்கினான். சவுல் தன்னுடைய ஆசீர்வாதங்களை அனுபவிக்க முடியாமல் போனது. ஆகவே தேவன் நமக்கு நியமித்திருக்கும் பாதையில் ஓடி வெற்றியை சுதந்தரிப்போம். ஆமேன். God bless you.